மகாராஜா வாழ்க வேண்டாரு.
வாழ்க.
வாங்க.
நீனா வாழ்கவே. டேய் இல்ல ஏழு செய்றியா?
இல்லைங்க. ஏ அவர் வாயன்னு சொல்லும்போது எனக்கு வந்து மாட்டுதுங்க.
இல்ல
அப்படியா
என்ன மாட்டுது?
எங்க மாட்டுதா?
மாட்டுது பாரு.
எங்கடா மாட்டுதா?
ஆ இந்த அடிக்க பாரியா?
எங்க மாட்டுதா? எங்க மாட்டுதா?
என்னதுங்க?
ஜெய மகாராஜா வாழ்க.
வாழ்க.
அவள் சொல்ல நான் நிறுத்த மாட்டேன், அவள் தான் சொல்ல மாட்டேன்.
என்னது?
டேய், அப்படி இருந்தாலும் நான் வந்தது யாருன்னு கேட்டியா?
இருந்தாலும் ஆ நீ வந்தது யாரு? ஐயோ பயமா இருக்குதுங்க.
ஒரு ஒரு ஆக்ஷன் காட்டு பையன், ஆக்ஷனு காட்டுப்பா.
ஆ வயசு
ஆ காட்டு. ஆ தெரிஞ்சுக்கோ, இதுலேயே சேதம் வராது அவங்ககிட்ட.
ஏய்,
ஏடா இந்த கதி ஆகிடுது.
டேய் கசமாகுடா. ரசம்.
ஆஹா சரி விடு, நம்ம கைதியா நம்ம கதையை விட்டுட்டு அப்படியே.
டேய், நம்ம அது விடு. டேய், யார் தெரியுமா?
ஓ யாருங்க?
நீதி மந்திரி.
எவ்வளோ நீட்டு இருக்கும்?
டேய், நீதியை வழங்கக்கூடிய நீதி மந்திரி.
ஓ ஆமா நீதிமந்திரி.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா ஆமான்னு சொல்றேன்.
என்னண்ணா? ஆ ஆ
ஆ ஆ உன்ன
மாதவன்
ஜலதோஷெல்லாம் நாட்டியம் ஒரு நாளைக்கு மாட்டிக்கோ நீ போ. பாத்துக்கலாம் போ.
மாதவன் அடியேன் யார் தெரியுமா?
என்னங்கோ நீ யாருங்கோ?
டேய் டேய் புத்தி மந்திரி அடியே.
ஆப்பா கோட்டா கட்டிங்க.
டேய் ஆப்பா கோட்டா கட்டிங்க அந்த புட்டியா சொன்ன நானு.
ஓ நீதான் புட்டி நீ எந்த புட்டி சொன்ன?
புத்தி மந்திரி
பூத்து மந்திரி பூத்து மந்திரி.
உன்ன மாதிரி புத்தி இல்லாதனுக்கு ஏண்டா புத்தி சொல்லக்கூடிய புத்தி மந்திரி அடிய
ஓ என்ன மாதிரி? ஆ சரிங்க. சபாஸ்.
சபாசன அடிக்கலாமா?
இல்ல சபாஸ் அடிக்கலாமா? சபாஸ் அடிக்கலாமா? சொல்ற சொல்ற
சீக்கிரம் பார்த்தா.
அடிக்கலாமா சபாசன? டேய் என்னடா
என் வாயில வரல விடு, வாயில வரல விடு.
டேய் வாயில
பெரிய போராட்டமா போச்சு உன் போராட்டம்.
புத்தி மந்திரி அடியே
டேய், ஆடு வாயில.
சொன்ன விடு.
சொல்லு.
ஏன் பெல்ல சொல்ற?
டேய்
அட என்னத்துக்கு ஆச்சு அனுப்புனிய?
இந்த வருஷம் அப்படிதான் சொல்றா.
இந்த இந்த வச்சு இந்த வச்சு நீங்க அனுப்புனீங்க. வா.
அப்படி மந்திரிமார்கள் எல்லாம் சதா வராங்க இல்லையா?
ஆமா பயங்க பயம்.
ரொம்ப நான் கொஞ்சம் பெருந்தன்மையான ஆள்.
ஆமாங்க. நீ நீ பெரிய வேற
டேய்,
பெரியவர் இல்லைங்க,
டேய் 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 இல்ல
பெரிய வேலையா? பெரியாள்.
பெரியோர்.
பெரிய வெறியா?
வேணாம் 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 மந்திரி
பெரிய
பெரியவரு வயதுல பெரியவரே
மந்திரி வேண்டாம், விட்டுவிடு,
விருந்தினி.
சொல்லு.
விட்டுருப்பா விட்டுருப்பா, அடிக்காதுப்பா.
ஐயா பெரியவரே.
சரி போங்க சின்ன வேற.
ஏய் சின்ன வெறையா?
மந்திரிமார்கள் சூழ
சூடு.
ஆ, எப்படி?
எப்படி வரேன்?